பாப்பாமார் உம்மாமார் முதலாவது பிள்ளைகளுக்கு அன்பு காட்டணும், பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டணும், மகன மகான் என்று அன்பாக அழைக்கணும், தாயும் தந்தையும் எல்லோருடனும் சரிசமமாக பழகணும். ஒரு ஆள் கொஞ்சம் படிப்பிட பிந்தி இருக்கிறார், அவர் படிப்பிட அவ்வளவு பெரிய புள்ளிகளை எடுக்கல்ல, எடுத்ததுக்கெல்லாம் மிருகங்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களை திட்டேலாது. உலகத்துல எல்லோரையும் அல்லாஹ் நல்ல புத்திசாலிகளாக படைக்கல்ல. நல்ல புத்திசாலிகள் சிலர் இருப்பாங்க, அநேகமானவர்கள் நடுத்தர அந்த புத்தி உள்ளவர்கள் தான். இன்னும் ஒரு சிலர் குறைந்தவர்களாக இருப்பாங்க. நாங்க எல்லாத்தையும் டாக்டராக ஆக்கணும் நோயாளி யாரு? எல்லாரும் முதலாளி ஆகணும் தொழிலாளி யாரு? உலகத்தில் அல்லாஹ் பேலன்ஸ் பண்ணித்தான் படைத்திருக்கிறான். நோயாளிகளும் தேவை, வைத்தியர்களும் தேவை, முதலாளியும் தேவை, தொழிலாளியும் தேவை, பணக்காரனும் தேவை, ஏழையும் தேவை. ஏழை இருந்தால் தான் பணக்காரர்களுடைய ஜக்காத்தை கொடுக்கலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால எங்களுடைய முதலாவது சிந்தனை என்ன? எல்லாருமே படிக்கணும், எல்லாருமே ஏ லெவல்ல நாலு ஏ, எல்லாருமே ஓ லெவல்ல ஒன்பது ஏ எடுக்கணும் என்ற இந்த கன்செப்ட், இந்த சிந்தனையை முதலாவது குறைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வேலைகளை செஞ்சிட்டு வந்தா பாராட்டணும். மாஷா அல்லாஹ், மகன் நல்லா பண்ணிக்கிறீங்க, மகள் நல்லா செஞ்சிக்கிறீங்க, உங்களால் இன்னும் கூடுதலாக பண்ண முடியும், உங்களால் இன்னும் கூடுதலாக செய்ய முடியும். அவர்களை உற்சாகப்படுத்தணும், அவர்களை பாராட்டணும், அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுக்கணும், அவர்களுடன் அமர்ந்து அன்பாக இரக்கமாக பேசணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, யாரும் தவறா நினைக்காதீங்க. சில வாப்பமார் மகான் என்று சொல்லி வருஷ கணக்கில் இருக்கும். மகன் என்று அவரால சொல்லேலா, கூப்பிடும் போது வேற வேற வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தைகளை மிம்பரல் எங்களுக்கு சொல்லேலா. உனக்கு சாப்பிட தெரியும், உனக்கு உண்ண தெரியும், நீ மடையன், நீ முட்டாள், நீ மிருகங்களுடைய பெயர்களை சொல்லி முதலாவது நம்முடைய தவறு நாங்க அதை திருத்தோணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த வளர்ற இவர்களுக்கு வீட்டிலேயும் அன்பு இரக்கம் இல்ல. அதற்கு பின்னால படிக்கிற பாடசாலைகளோ மதரசாவோ அங்கேயும் அவர்கள் எதிர்பார்க்கிற அன்பு இல்ல. அவர் கொஞ்சம் படிப்பிலையோ ஓதல்லையோ பின்தங்கி இருந்தா அங்கிருக்கிற படிக்கிற படிப்பிக்கிற ஆசிரியர்கள் ஆசிரியர்களும் அவர்களை திட்டுவாங்க, ஓதி கொடுக்கிற உஸ்தாத்மார்களும் ஹசரத்மார்களும் திட்டுவாங்க. இப்ப இவர் நினைப்பாரு, வீட்டிலேயும் என்ன யாரும் மதிக்கிறாங்க இல்ல, நான் ஓதுற பாடசாலை மதரசாவிலையும் மதிக்கிறாங்க இல்ல, என்ன ஒரு மாதிரியா பாக்கிறாங்க, என்ன ஒரு கெட்டவனா மாதிரி பாக்கிறாங்க, என்ன ஒரு குற்றவாளி மாதிரி பாக்கிறாங்க, அதனால நான் என்னை குற்றவாளியாக ஆக்கிடோனும் என்று அவர்களாகவே அந்த குற்றம் செய்வதற்கு அவர்கள் உந்தப்படுகிறார்கள்.
மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அன்பாக இரக்கமாக இருக்கணும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அன்பு இரக்கம் என்றா மிம்பரில் ஹுத்பா ஓதி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தடவை அவர்களுடைய பேரன் ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நீட்ட சட்டையை போட்டுக்கொண்டு அவர் கீழே விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நடந்து வருகிறார். நபி அவர்கள் மிம்பரிலிருந்து இறங்கி போய் தன்னுடைய பேரனை தூக்கி கொண்டு வந்து தனக்கு பக்கத்துல மிம்பரில் வைத்துக் கொண்டு சொன்னார்கள், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் சொன்னது பொய்யாக அல்ல, உங்களுடைய செல்வமும் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுக்கு பெரிய சோதனை என்று அல்லாஹ் சொன்னான். என்னுடைய பேரன் நடந்து வருவதை பார்த்துவிட்டு என்னால மிம்பரில் ஹுத்பா கூட ஓத முடியல, அவனை நான் தூக்கி வைத்துக் கொண்டேன். இதுதான் அன்பு, இதுதான் பாசம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தவறு செய்யும் பொழுது கண்டிக்குகின்ற நாங்க நலவு செய்யும் பொழுது பாராட்டணும், வாய் நிரம்ப அவர்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி பேசணும், அவர்களுக்கு விருப்பமான சின்ன சின்ன பொருட்களை வாங்கி கொடுக்கணும். மறுமுனையில் அவர்களை அடிக்கடி வாட்ச் பண்ணணும், கண்காணிக்கணும். எங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்பட்ட ஆகப்பெரிய ஒரு சோதனை தான் இந்த ஸ்மார்ட் போன். இவர்கள் வழி தவறி விடுவதற்குரிய இரண்டாவது காரணி, ஆக முக்கியமான காரணம் இந்த ஸ்மார்ட் போன் தான். சாதாரணமான போன் இல்ல, அந்த கேமரா உள்ள அந்த போன் இருக்குது, அதுல பார்க்கிற மோசமான காட்சிகளின் மூலமாக அவர்கள் பாவங்களின் பக்கம் ஈர்க்கப்படுகிறார்கள். சில வேளை படிப்புக்கு தேவை, கல்விக்கு தேவை. ஆனால் அந்த படிப்பு கல்வி என்ற ஒரு வார்த்தையை வைத்துக் கொண்டு அதற்கு செலவழிக்கிற நேரம் மிக குறைவு, மிக அதிகமான நேரம் அந்த சோசியல் மீடியாவுல அல்லது வேற ஏதோ காட்சிகள். முழு உலகத்தில் உள்ள அனைத்தையும் லைவா பார்க்கலாம், முழு உலகத்தில் உள்ள எல்லோரோடும் தொடர்பு கொள்ளலாம், அவர்களுடன் பேசலாம், அவர்களுடன் கதைக்கலாம், கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பயம் அச்சம் இல்லாவிட்டால் இதன் மூலம் பலர் வழி தவறி விடுவார்கள். அதனால இதிலிருந்து நாங்கள் அவர்களை எப்படி பாதுகாக்கிறது? முதல்ல மூத்தவர்கள் பெற்றோர்கள் தங்களை கட்டுப்படுத்தணும். நாங்க எங்களை கட்டுப்படுத்தினா தான் பிள்ளைகளை கட்டுப்படுத்தலாம். பழைய கால மாதிரி அல்ல. இப்ப பிள்ளைகள் கேட்பாங்க, வாப்பா நீங்க செய்றீங்க, என்ன செய்ய வேணாம்ன்றீங்க. மகள் கேட்பாங்க, உம்மா நீங்க செய்றீங்க, என்ன செய்ய வேணாம்ன்றீங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால முதல்ல நாங்க எங்களை கட்டுப்படுத்தணும், எங்களை ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வரணும். வீடுகள்ல இரவுல நேர காலத்தோட பிள்ளைகளை எடுக்கணும். இந்த அதிகமான வாலிபர்கள் தவறுறது என்ன? இரவேல நண்பர்களுடன் சேர்ந்து சுத்துறது, திரிகிறது.
இங்க இருக்கிற எல்லாரும் புதுக்கடவாசிகளாக இருக்க மாட்டீங்க. பலர்கள் கிராமங்களிலிருந்து வந்து தொழில் செய்து இங்க நாங்க தொடர்ந்து குடியிருக்கிறோம். எங்கட ஆரம்பம் எங்கேயாவது ஒரு ஊராக இருக்கும், எங்கேயாவது ஒரு கிராமமாக இருக்கும். ஆரம்பத்துல ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால எங்கட பெற்றோர்கள் எங்கட எப்படி வளர்த்தாங்க? இரவேல எட்டு மணிக்கு பின்னால வெளியில போகலா, எட்டு மணிக்கு பின்னால வீட்டுக்கு வந்தா வீட்டுடைய கதவை மூடி எங்களை வெளியில போடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் செய்ததோட நாங்க நேரத்துக்கு வீட்டுக்குள்ள வருவோம். அப்படித்தான் இங்குள்ள மூத்தவர்களை அவர்களுடைய பெற்றோர்கள் வளர்த்தார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நாங்க எங்கட பிள்ளைகளை இரக்கமான முறையில இரவுல ஒன்பது மணியா பத்து மணியா வீட்டுக்குள்ள வர வைக்கணும். வீட்டில் உள்ள வைஃபை டேட்டாவை ஆஃப் பண்ணணும். சில நேரங்களில் அவர்களுடைய போன், அவர்களுடைய லேப்டாப், அவர்களுடைய கம்ப்யூட்டர்களை செக் பண்ணணும். அவர்களுக்கு யாருடன் தொடர்பு, அவர்களுக்கு வந்த மெசேஜஸ் என்ன, அவர்களுக்கு வந்த இமெயில்ஸ்கள் என்ன, யார் யாருடன் தொடர்பு. நல்லவர்களுடன் தாராளம் தொடர்பு வைக்கலாம். சில நேரங்களில் அவர்களுடைய கெட்ட கூட்டாளிமார்கள் நண்பர்களால கெட்டு போகிறார்கள். நபியுடைய மிக தெளிவான ஹதீஸ், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி. ஒருவனை பார்க்கணும்டா அவனுடைய நண்பனுடைய மார்க்கத்தை பாருங்க. நண்பன் கெட்டவனாக இருந்தால் இவர் கெட்டு விடுவார். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நல்ல நண்பர்களுடன் எங்கட பெண்மணிகளை நல்ல நண்பிகள் தோழிகளுடன் பழகப்படணும். எங்கட நாட்டுல எல்லா இன மத மக்களுடன் சேர்ந்து வாழ்ற ஒரு சூழல்ல தான் நல்லா எங்களை படிச்சிருக்கிறான். பாடசாலைகள்ல, பிரயாணங்கள்ல, மற்ற இடங்கள்ல ஆண்கள் ஆண்களுடன், பெண்கள் பெண்களுடன் பழக வேண்டிய கட்டங்கள் வரும். ஆனால் எங்கட பெண்களுக்கு நாங்க தான் அறிவுரை, அதாவது அறிவுரை பகர வேண்டும். அதான் மேற்று மாற்று மதத்திலே உள்ள அந்த பெண்மணிகளுக்கு பாவம் புண்ணியம் விளங்காது, ஹராம் ஹலால் விளங்காது. அவங்க என்ஜாய் பண்ணணும், அனுபவிக்கணும். நினைத்தவர்களுடன் நினைத்த நேரத்தில் சுத்தலாம், சாப்பிடலாம், திரியலாம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நம்முடைய வயது வந்த பெண்மணிகள் அவர்களுடைய நண்பிகள் யாரு, கூட்டாளிமார்கள் யாருன்னு நாங்க தான் பார்க்கணும். நாங்க தான் அதற்குரிய நல்ல நண்பிகள் தோழிகளை நாங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். விசேஷமாக ஒத்த வயதில் உள்ள ஆண்களோ பெண்களோ அவர்களை தனியாக வெளியில் அனுப்பக்கூடாது. எங்கட நாட்டில் இப்ப சமீபமாக வந்திருக்குது, ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு வந்துருச்சு, அல்லது பெரும்பான்மை இனத்தினுடைய அந்த பெருநாள் தினங்கள் வந்துருச்சு. இப்ப எல்லாருமா சேர்ந்து போறது, அவர்கள் குடும்பத்தோட குளிரான பிரதேசங்களுக்கு போறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒத்த வயதுடைய இளம் வயதுடைய ஒரே கிளாஸ்ல படிக்கிற ஒரே மஹல்லால் உள்ள இல்ல ஒரு இருபது மாணவர்களை நாங்க பெரியவர்களுடைய துணை இல்லாமல் அனுப்பினோம் என்றா அதுதான் ஆக பாரதூரம்.
போதைக்கு அடிமையான பலர்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ட்ரிப் போன நேரத்துல ஒரு ஒரு சிப் அடிச்சு பார்த்தோம், ஒரு மிடல் குடிச்சு பார்த்தோம், சும்மா தானே செஞ்சு பார்த்தோம் என்று தான் சொல்லுவார்கள். அதன் மூலம் தான் அவர்கள் இந்த இந்த மோசமான போதை பாவனைகளுக்கு முதலாவது அவர்கள் ஆளாகியது அதுல. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, நேரம் குறைவாக இருக்குது. ஏ லெவல் எக்ஸாமும் நடக்கிற இந்த நேரமாக இருக்கிறதுனால நான் எதை சொல்ல வாரேன்டா, இதெல்லாம் அன்றாடம் எங்களோட சமூகத்துல நடக்கிறது. இதிலிருந்து நாங்க எங்களை பாதுகாக்கணும். அடுத்த விடயம், அவர்களுக்கு அல்லாஹுடைய குர்ஆனுடைய ஹதீஸுடைய மர்மையை பற்றி ஞாபகப்படுத்தணும். யாரும் நீங்க கோபிக்க மாட்டீங்க. எங்கட காலம் எப்படி கழியுதுன்னா மாஷா அல்லாஹ் தொழுது கொள்கின்றோம். காலையில ஃபஜ்ர தொழுகிறோம். அநேக மாணவர்கள் ஃபஜ்ர தொழுதோட அதோட நாங்க எங்கட வேலைகள் ஸ்டார்ட், வீட்டுக்கு வார, குளிக்கிற, வாஷ் பண்ற, அதற்கு பின்னால ஜொப்போ தொழிலோ வேலைக்கோ போறது, வேலை தளத்துல ஆங்காங்கே மஸ்ஜிதுகள் கிடைச்சா அவசர அவசரமா பொருத மட்டும் தொழுது கொள்றது, மாலையில வாரது, மறுக்க இதே ரூட்டிங் தான். எங்கட அவசர அவசரமாக ஒரு ஐந்து நிமிடம் பர்தான தொழுகையை மாத்திரம் தொழுவதன் மூலமாக இந்த மோசமான சூழலில் இருந்து எங்களை பாதுகாக்கலா. மாற்றமாக அதற்கு கூடுதலான நேரம் கொடுக்கணும். மஸ்ஜிதுல மலக்குமார்களுடைய சுஹபத்துல மஸ்ஜிதுல இருக்கணும். மஸ்ஜிதுல உட்கார்ந்து அமல்கள்ல ஈடுபடணும், வணக்கங்கள்ல ஈடுபடணும். நான் சும்மா சொல்லல, ஹதீஸ்ல தெளிவாக வருது. அதை ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் நபியிடத்துல வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் சதகூனு ஃபித்தன், வெகு விரைவில் பல ஃபித்னாக்கள் வரும். நபி அவர்கள் வஃபாத்தாகி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால நாங்க வாழ்றோம். எக்கச்சக்கமான ஃபித்னாக்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், ஃபமல் மக்ரஜு மின்ஹா யா ஜிப்ரீல், ஜிப்ரீலே அதிலிருந்து நாங்க எப்படி விடுபடலாம், என்னுடைய உம்மத்தை எப்படி பாதுகாக்கலாம்? அவர்கள் சொன்னார்கள், கிதாபுல்லாஹ், அல்லாஹுடைய கலாமாகிய குர்ஆனை பற்றி பிடிக்க சொல்லுங்க. இந்த குர்ஆனின் மூலமாக அவர் அவரை பாதுகாத்துக் கொள்ளலாம். மேற்கத்திய நாடுகளை நாங்க கண்கூடாக பார்க்கலாம். அமெரிக்காவுல டெக்சஸ் என்ற அந்த மாநிலத்துல டெலஸ் என்ற ஒரு ஊர்ல நாங்க கண்கூடாக கண்டோம். லண்டன்ல பல பகுதிகளில் பார்க்குகின்றோம். காலையில் எட்டு மணிக்கு ஸ்கூல் உண்டா, காலையில ஆறரை மணிக்கு ஸ்கூலுடைய யூனிஃபார்மோட வாராங்க, மஸ்ஜிதுக்கு வாராங்க. வந்து மஸ்ஜிதுல ஒரு அவர் அங்க நடக்கிற மதரசாவுல குர்ஆன பாடமாக்குறாங்க, குர்ஆன ஓதுறாங்க. அதற்கு பின்னால ஸ்கூல்களுக்கு போறார்கள். அந்த குர்ஆன் அவர்களை பாதுகாக்குது. குர்ஆனுடன் நாங்க இணையோனும். எங்க வீட்டுள்ள பெண்கள் குர்ஆன் ஓதோனும். ஆண்கள் மஸ்ஜிதுக்கு வந்து முந்தின பிந்தின சுன்னத்துகளை தொழணும், ஜிக்ருகள்ல ஈடுபடணும். அல்லாஹுடைய ஜிக்ர், அல்லாஹுடைய கலாம், இவைகள் எங்களை பாவத்திலிருந்து பாதுகாக்கும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, நல்ல குர்ஆனுடைய ஹதீஸுடைய நல்ல வரலாறுகள், ஆகிராவை பத்தி, நபிமார்களை பத்தி, சஹாபாக்களை பத்தி அடிக்கடி இந்த வரலாறுகளை கேட்கணும். கபரு, ஹஷரு, மறுமை, சொர்க்கம், நரகம், இதை பற்றி காதால கேட்கிற நேரத்துல பாவங்களில் இருந்து அவருக்கு தவிந்து கொள்ளக்கூடிய பயம் ஏற்படும். மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதனால நான் சுருக்கமாக இதை சொல்ல வாரேன்டா, அடிக்கடி போதையிலிருந்து பாதுகாக்கணும். அதற்கு பலவிதமான வேலை திட்டங்கள், அதற்கு பல செமினார்கள் பல இடங்கள்ல நடக்குது. அவைகளுடன் ஆக முக்கியமாக ஆன்மீக துறையில குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை எப்படி பாதுகாக்கலாம் என்று வழிகாட்டினார்களோ அந்த முறைகளையும் நாங்க கையாளோனும். குர்ஆனோட இணையோனும், ஆண்களும் ஓதோனும் பெண்களும் ஓதோனும், டைம் எடுத்து ஆறுதலா தொழணும், டைம் எடுத்து சிக்கர்களை செய்யணும், டைம் எடுத்து நல்ல விடயங்களை காதால கேட்கணும், நல்லவர்களுடைய சகவாசத்தில் அமரணும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதன் மூலம் எங்களோட உள்ளம் பண்பட்டு, இதன் மூலம் உள்ளத்தில் அல்லாஹுடைய பயம் ஏற்பட்டு, அதன் காரணமாக அவரை பாவத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில நாங்க வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆகவே அல்லாஹ் நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம்முடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், முழு உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. விசேஷமாக அந்த பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நீ உதவி செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே, அமைதியான நிம்மதியான வாழ்வை கொடுப்பாயாக. சீக்கிரமாக அந்த யுத்த நிறுத்தம் ஏற்படணும் யா அல்லாஹ். அவர்களுடைய அந்த நிரந்தரமான பூமியிலே அவர்கள் வாழ்வதற்குரிய வழி ஏற்படுத்தி வைப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, மேலான எஜமானனே, அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுகின்றனவோ அதை செய்து அவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வைப்பாயாக. நம் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக ஆக்கி நம் அனைவர்களுக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிரஹ்மத்துக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.